தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம், பக்கம் நாற்பத்தி எட்டு. எருசலேம் எழுபது வருஷம் பாழாய் கிடந்தது. சிறைப்பிடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள், யூதர்களால் கொலை செய்யப்படுதல், யூபிலியின் எக்காளம் ஊதப்படுதல். நேபுகாத்நேச்சர் சிதேக்கியா ராஜாவை குருடாக்கிய பிறகு அவரையும் அந்த ஜனங்களையும் பாபிலோனியாவிற்கு சிறைப்பிடித்து சென்றார். மேலும் எருசலேமையும் அதன் தேவாலயத்தையும் முற்றிலும் தீக்கரையாக்கினார். அந்த நகரம் எழுபது வருடங்கள் பாழாய் கிடந்ததாக வேதாகமம் சொல்கிறது. தேவன் இஸ்ரவேலருக்கு நியமித்த யூபிலி ஆண்டுகளை அவர்கள் சரியாக கடைபிடி கடைபிடிக்காததற்காக அவர்களுக்கு அளிக்கப்பட்ட ஒரு தண்டனையே எருசலேம் பாழாய் கிடந்த அந்த எழுபது வருடங்கள் என்று வேதாகம பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஐம்பதாவது ஆண்டும் ஒரு யூபிலி ஆண்டாக இருந்தது. அப்போது அனைத்து கடன்களும் தள்ளுபடியாகி அனைத்து சொத்துக்களும் அதன் அசல் உரிமையாளருக்கு திருப்பி தரப்பட்டது. இது வரவிருக்கும் திரும்ப கொடுத்தலின் காலத்திற்கு நிழலாக இருக்கின்றது. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஓரு வசனங்கள். ஆனால் மற்ற எல்லா ஜனங்களைப் போலவே இஸ்ரவேலரும் சுயநலவாதிகளாக இருந்தார்கள். இந்த யூபிலியை அனுசரிப்பது தங்களுக்கு நஷ்டத்தையே ஏற்படுத்தும் என்று அவர்களுக்கு தெரியும். எனவே அவர்கள் இந்த யூபிலி அனுசரிப்புகளை சிறிது காலத்திற்கு மிகவும் அபூரணமாகவும் அலட்சியமாகவும் கை கொண்டனர். மேலும் படிப்படியாக அவற்றை நிறுத்திவிடவும் செய்தார்கள். இஸ்ரவேலர் சிறைபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பாழாய் கிடந்த எழுபது வருடங்களும் முழு யூபிலி ஆண்டுகளாக ஒரு மாற்றாக சப்ஸ்டியூட்டாக இருந்தது என்று தேவன் விளக்குகிறார். இதைத்தான் கர்த்தர் எரேமியாவின் வாயினாலே சொன்ன வார்த்தை நிறைவேறும்படிக்கு தேசம் தன்னுடைய ஓய்வு வருடங்களை ரம்மியமாய் அனுபவித்து தீரும் மட்டும் அது பாழாய் கிடந்த நாளெல்லாம், அதாவது எழுபது வருடம் முடியும் மட்டும் ஓய்ந்திருந்தது என்று இரண்டு நாளாகமம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், எரேமியா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோரு ஆகிய வசனங்களில் நாம் வாசிக்கின்றோம். முழு யூபிலியின் எண்ணிக்கையும் எழுபதாக இருந்தது என்றால், யூபிலி சுழற்சிகள் ஒவ்வொன்றும் நாற்பத்தொன்பது வருடங்களாக இருந்தது என்றால், பின்னர் யூபிலிகள் நிறுவப்பட்ட காலத்திலிருந்து எழுபது சுழற்சிகள் என்பது நிஜமான யூபிலியின் தொடக்கத்தை குறிக்கும், அதாவது திரும்ப கொடுத்தலின் காலத்தை குறிக்கும் என்று வேத மாணவர்கள் நிதானிக்கின்றனர். இது கிட்டத்தட்ட கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு வாக்கில் ஆரம்பமாகியுள்ளது என்று அவர்கள் கணக்கிட்டுள்ளனர். நிஜமான யூபிலி ஆரம்பமாகும் காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்றும், மனுக்குலம் ஆயிரம் ஆண்டுகளில் அவர்களின் அனைத்து உரிமைகளையும் ஸ்லாக்கியங்களையும் படிப்படியாக மீண்டும் பெற்றுக்கொள்ளும் என்றும் பலர் கருதுகின்றனர். சமூகத்தில் இருக்கும் தற்போதைய அமைதியின்மையானது மாபெரும் மாற்றத்தின் ஒரு பாகம் மாத்திரமே.
நாம் புதிய யுகத்தின் தொடக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பெருகி வரும் அறிவானது சுதந்திரத்தை கொண்டு வருகிறது. விரைவில் மேசியாவின் ராஜ்யம் ஆசீர்வாதங்களை பெருக்கி சாபத்தை துடைத்தெறியும். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். ஆமேன்.